வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றிய தகவல் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றினா என்னோடய டெலிவரி பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடய டெலிவரியில் வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ வேதனையை நான் அனுபவித்தேன், எவ்வளோ அழுதேன், என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு நான் அழுதுருக்கேன் என் டெலிவரிக்கு. அதை பற்றி தான் இது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய டெலிவரி வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து சிசரின் தான். ஃபஸ்ட்டு பேபி சிசரின் தான் ஆச்சு. அதனால் ரெண்டாவது பேபியும் சிசரின் தான் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால் ஓரளவுக்கு எனக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டேன் நான். ஆப்ரேஷன் தான் அப்படின்றதுனால ஓரளவுக்கு நான் வந்து அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக தைரியமாக இருந்தேன் நான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய்ட்டோம். அன்றைக்கி காலைல 10 மணிக்கு ஆப்ரேஷன். காலத்தால ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரொசீஜர் எல்லாம் முடிஞ்சு 11 மணிக்கு எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. ஆப்ரேஷன் முடிஞ்சு குழந்த பிறந்துட்டான். ஸ்ரீவர்ஷன் தான் பிறந்தான். குழந்த பிறந்தா வார்டு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. விட்டுட்டு எல்லோரும் போயிட்டாங்க. வார்டில் படுக்க வச்சுட்டு குழந்தைய தூக்கி ஃபீட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து யாருமே கிடையாது. என் கூட யாரும் கிடையாது. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் என் டெலிவரிக்கு நாங்கள் 2 பேரும் தான் போனோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து உள்ளவே விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஜென்ஸ் இல்லை, அதனால் விட மாட்டேன்றாங்க. நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து விட மாட்டாங்க. ஏன்னா எப்போயாவது வந்து ஒரு ஜென்ஸு வந்து பார்த்துட்டு போகலாம், கூடவே இருக்கிறதுக்கு வந்து விட மாட்டாங்க. குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணணும், யாருமே கிடையாது. நான் ஐயோ என்னடா பண்ணுறது, குழந்தை நீ தான் பிறந்தது, அதுக்குள்ளே எப்படி ஃபீட் பண்ணுறது முடியாமல் கஷ்டப்படுது அப்படின்னு நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கிற அம்மாவை கூப்பிட்டு நான் ஒரு 2 வாட்டி ஃபீட் பண்ண சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம அவங்களும் தொந்தரவு பண்ண முடியாது இல்லையா, அவங்க பேஷண்ட்டை அவங்க பார்க்கணும், அவங்க தான் அதுக்கு தான் வந்திருக்காங்க. நம்மள சும்மா கூப்பிட்டு நம்ம ஹெல்ப் பண்ண சொல்ல முடியாது, அவங்களையும் கூப்பிட முடியாது. சரி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்லி நான் போய் ஆயாம்மா கிட்டே போய் யாரையாவது கேட்டு போய் நம்ம காசு கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம கேட்டு பார்த்தோம். அவர்கிட்ட சொல்லி அனுப்பினோம். அவர் போய் ஆயாம்மா கிட்ட போய் கேட்டிருக்காரு. அவங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டலே வேலை பார்த்துக்கின்னு இங்கேயே காசு வாங்கிக்கின்னு நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம், எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து என்ன பிளானில் வந்தேன்னா, ஒரு நாள் தானே, ஒரு நாள் மட்டும் எனக்கு யாராவது வந்து நம்ம எவ்வளோ எல்லா உறவுமே எனக்கு இருக்கிறாங்க, யாரும் இவங்க இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, எல்லா உறவும் எனக்கு இருக்கிறாங்க, இவ்வளோ சொந்தக்காரர் இருக்கிறாங்கல்ல, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு நாள் வந்து நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களா? ஒரு எமர்ஜென்சி தானே இது, யாராவது வருவாங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க, ஒரு நாள் மட்டும் நமக்கு உதவி பண்ணால் போதும், அதுக்கப்புறம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் நான் போயிட்டேன்.
சரி போயிட்டேன். எனக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, ஆயம்மா இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி எங்கள் சைடில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு 2-3 பேருக்கு நான் ஃபோன் பண்ணேன். குழந்த பிறந்துருச்சு, யாருமே இல்லை என் கூட வரீங்களா அப்படின்னா வரலன்னு சொல்லிட்டாங்க. நான் யாருன்னு சொல்ல விரும்பலை, ஏன்னா எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்ருப்பாங்க. எதுக்கு நான் அவங்கள கஷ்டப்படுத்த விரும்பலை. அவங்க வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணார். அவங்களாம் வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். சரி இருந்தாலும் சரி எமர்ஜென்சி ஆச்சே, கொஞ்சமாவது ஈவியாக இருக்கும் மனசில் இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபோன் பண்ணார். அவங்களும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபோன் பண்ணுறவங்க எல்லாருமே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இன்னும் ரொம்ப அழுக வந்துச்சு. யாருமே வரலையே, வரமாட்டேன்றாங்களே, நைட்டு ஃபுல்லாக அந்த குழந்தை என்ன ஆகிறது, ஃபீட் பண்ண முடியாது. பகலில் 2 டைம் கூப்பிட்டு அந்த அம்மாவை நம்ம ஹெல்ப் பண்ணி வச்சுட்டோம். நைட்டு என்ன பண்ணுறது, குழந்தையோட நிலமை என்ன ஆகிறது அப்படின்னு நினச்சி நைட்டு ஃபுல்லாக அழுகுறேன். நான் அழுகுறத பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் அழுகுறாரு. 2 பேரும் இப்படி மாற்றி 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 அழுதுன்னு இருக்கோம் உட்காந்துன்னு. நான் படுத்துன்னு இருக்கேன். எப்போவுமே ஆப்ரேஷன் பண்ணாவே தெரியும், ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட நம்ம பாடியை வந்து அசைக்கவே முடியாது. கையை மட்டும்தான் அசைக்க முடியும், உடம்பு வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, படுத்தபடியாக தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு கையில் டிப்ஸ் ஏறின்னு இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு கையில் ஒரு கையை மட்டும் தான் இருக்குது. அந்த ஒரு கையில் என்னால் குழந்தைய தூக்க முடியாது, ஃபீட் பண்ண முடியாது. கண்டிப்பாக ஒருத்தரோட உதவி எனக்கு தேவை. இப்படி இருக்குது என்னோடய நிலமை. ஃபோன் பண்ணுறவங்களும் யாரும் வரலன்ட்டாங்க. நான் அழுதுன்னு இருக்கேன். அந்த வார்டில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன தான் பார்க்குறாங்க, நான் அழுவுறதை பார்க்குறாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்னம்மா திட்டினாங்க, அழுவாதம்மா, நாங்கள் வேணால் பார்த்துக்குறோம் நைட்டுக்கு, அழாத, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப அழுதுன்னா ஜன்னி வச்சிடும், பிரச்சனையாயிடும், அழுவாத அழுவாதன்னு சொல்கிறாங்க. நான் அழாமல் என்ன பண்ண முடியும்? குழந்த பிறந்திருக்கு, குழந்தைய தூக்கி ஃபீட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் போய் சிஸ்டர்கிட்ட போய் கேட்டாங்க, எனக்கு வந்து யாருமே கிடையாது ஒய்ஃபுக்கு, நான் வந்து கூட இருந்து நைட்டு பார்த்துக்கிட்டுமா அப்படின்னா சிஸ்டர் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து லேடிஸ் வார்டு, ஜென்ஸுக்கெலாம் அலோவ் பண்ண மாட்டோம், அதுலேயும் நைட்டில் நீ உள்ளவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கோம் 2 பேரும். வேறு வழி இல்லையே, கடவுளே என்னாச்சு, இந்த நிலமை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அது மாதிரி நான் எனக்கு குழந்த பிறந்துச்சு, யாருமே இல்லைண்ணா, அண்ணி ஒரு நாள் நைட்டு வர சொல்லுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அவங்க எங்கள் அண்ணன் சொல்லிச்சு, சரி நீ அழாத, நான் அண்ணியை நான் உடனே அனுப்பி வைக்கிறேன், ஹாஃப் அன் ஹவரில் கூட்டின்னு வரேன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. அதே மாதிரி சொன்ன மாதிரியே எங்கள் அண்ணன் ஹாஃப் அன் ஹவரில் எங்கள் அண்ணியை கூட்டின்னு வந்துட்டாங்க. நைட்டு வந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வீட்லேயும் ஒரு உடம்பு சரியில்லாமல் ஒரு குழந்த இருக்குது, அந்த குழந்தைய அவங்க பார்த்துக்கணும். அதனால் நான் நைட்டெல்லாம் இருந்தாங்க, நான் காலையில் நீங்கள் போய் அந்த குழந்தைய பாருங்க அண்ணின்னு சொல்லிட்டு நான் அவங்கள அனுப்பி வச்சுட்டேன். சரி வேறு யாராவது வருவாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸு யாராவது வருவாங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து, எங்கள் அம்மா ஏன் கூட இல்லைன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து கட்டிலேருந்து விழுந்துட்டாங்க. விழுந்து கால் அடிபட்டுச்சு. அவங்களால எழுந்திரிச்சு கூட நிற்க முடியாது. அந்த மாதிரி நிலமையில எங்கள் அம்மா இருக்காங்க. அதனால் என் கூட அவங்கள நான் கூப்பிட முடியாது, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. சரி, இப்போ வந்து இப்போ எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன்னா குழந்த பிறந்துடுச்சுன்னு, என்னோடய நிலமை வந்து எல்லாருக்குமே தெரியும். குழந்த பிறந்திருக்கு, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், யாருமே என் கூட இல்லை, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு தெரியும். சரி, யாராவது வருவாங்க பகலில் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அண்ணி காலத்தால் எழுந்துருச்சு, நான் அவங்க போக சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. காலையில் அதே மாதிரி தான் எனக்கு ஃபீட் பண்ணுறது, குழந்த ஃபீட் பண்ணுறதுக்கும் எனக்கு யாருமே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து எந்திரிச்சு உட்காந்துருவேன். காலையிலேருந்து வலி ஆரம்பிச்சிடும். அன்றைக்கி ஒரு நாள் நைட்டு மட்டும் வலி தெரியாது, அதுக்கப்புறமா வலி ஆரம்பிச்சிடும். வலி பயங்கரமாக வலிக்கும். படுத்தா எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, உட்கார்ச்சா எந்திரிக்க முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். படுத்தோம்னா ஒருத்தர் வந்து தூக்கி தான் விடணும், நம்மளாம் எந்திரிக்க முடியாது. அதனால் நான் வந்து பெட்டில் படுக்கவே மாட்டேன், உட்காந்துட்டே இருப்பேன். ஆனால் சிஸ்டர் வந்து திடீர்னு வந்து நோட்டு கேட்பாங்க, இல்லைனா குழந்தைக்கு வந்து ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, இல்லைனா சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க, இல்லைனா மாத்திரை என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் படுத்தோன்னா என்னால் எந்திரிக்க முடியாது, யாராவது தூக்கி தான் விடணும். வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும். அதனால் நான் வந்து படுக்கவே மாட்டேன், உட்காந்துட்டே இருப்பேன். சேரில் உட்காந்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்துட்டு இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிடுவேன், அவர் வந்து குழந்தைய தூக்கி எனக்கு கட்டி கொடுப்பாரு, நான் ஃபீட் பண்ணுவேன். அப்புறம் அந்த குழந்தைய தூக்கி படுக்க வச்சுட்டு அவர் போயிடுவார். இதே மாதிரி ரெண்டாவது நாள் போயிருந்தது. சரி, அதுக்கப்புறம் யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்திங்கன்னா யாருமே வரல. சரி, ஓகே, வரல, நம்ம இதுக்கப்புறம் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துன்னு இருக்கேன். ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நான் 5 நாள் இருந்தேன். 5 நாள்லேயும் நான் ஒரு 5 நிமிஷம் கூட நான் தூங்கலை நான். ஏன்னா வந்து நமக்கு அட்டெண்டர் கிடையாது. நம்ம வந்து தூங்கிட்டோம்னா நைட்டில் குழந்தை, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேறு, எனக்கு எப்போவுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் அந்த குழந்தைய வச்சுட்டு பயமாக இருக்கும், யாராவது தூக்கிட்டு போய்டுவாங்களோ குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கூட யாராவது இருந்தாலும் நம்ம தைரியமாக தூங்கலாம். சரி, அம்மா இருக்காங்க, இவங்க இருக்காங்க கூட, இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து யாருமே கிடையாது, நம்ம வந்து யாரையும் நம்பவும் முடியாது. அதனால் நான் வந்து 5 நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து 5 நாளும் ஒரு நிமிஷம் கூட நான் தூங்கலை. ஏன்னா பகலெல்லாம் நான் குழந்தைய பார்த்துட்ருப்பேன், நைட்டு தான் தூங்கணும். நைட்லேயும் தூங்க முடியாது. ஏன்னா குழந்தை தான் தூங்கிட்டேன்னா குழந்தை என்ன ஆகுறது, தூங்கிட்டோம்னா குழந்தை அழுமோ, இல்லைன்னா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயம் எனக்கு. நம்ம யாருமே கிடையாது, தனியாக இருக்கிறோம் அப்படின்றதுனால நான் தூங்கவே மாட்டேன். அதேமாதிரி பகல்லையும் நான் படுக்க மாட்டேன், உட்காந்துட்டே தான் இருப்பேன். உட்காந்து உட்காந்து இடுப்பு வலிக்கும், அழுவேன், நான் பயங்கரமாக அழுவேன். எல்லோரும் அந்த வார்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு வருவாங்க, ஆனால் என்னை பார்க்கறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாங்க. குழந்த பிறந்திருக்கு, எப்படி இருக்க, யார் கூட இருக்காங்க அப்படின்னு என்னை ஒரு ஃபோன் கூட பண்ணி விசாரிக்க மாட்டாங்க. என்னை வந்து என்னை எப்படி விட்டுட்டாங்கன்னா, என்னை வந்து நீச்சல் தெரியாதவங்க வந்து நடுக்கடலில் தூக்கி போட்டால் அவங்களோட நிலமை என்ன இருக்குமோ அந்த மாதிரி என்னை தவிக்க விட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
எப்படி இருக்க, என்ன யாருமே இல்லையே, தனியாக என்ன பண்ணுற, குழந்த பிறந்திருக்கு, எப்படி மேனேஜ் பண்ணுற, இத்தனைக்கும் ஆப்ரேஷன் வேறு அப்படின்னு கூட எனக்கு யாருமே என்னை ஃபோன் பண்ணி என்னை விசாரிக்கலை. எனக்கு வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு சதி பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தெரியல. நான் ஃபோன் பண்ணுறேன் எல்லாருக்கும், நான் நல்லா இருக்கேன், குழந்த நல்லாயிருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நான் ஃபோன் பண்ணி எல்லோரும் விசாரிக்கிறேன். இவங்க எல்லாம் சேர்ந்து சதி பண்ணுறாங்க. பாத்ரூம் கூட என்னால் நினச்ச நேரத்துக்கு போக முடியாது. பாத்ரூம் போகணுன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து கொஞ்ச நேரம் குழந்தைய பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாத்ரூம் போகணும். ஏன்னா நம்மளை வந்து யாரையும் நம்பி நம்ம குழந்தைய விட்டுட்டு போக முடியாது. யாரும் நம்ம தெரிஞ்சவங்க கிடையாது. யாராவது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதனால் அந்த பயம் எனக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணுவேன். அவர் வந்து அவரும் வீட்டுக்கே போக மாட்டார். இந்த 4-5 நாளும் அப்படியே ஹாஸ்பிட்டல்லையே தான் இருந்தார். நைட்டு மட்டும்தான் வீட்டுக்கு போவார். அங்கேயும் ஹாஸ்பிட்டல்லே இருப்பார். நான் ஃபோன் பண்ணணும் ஃபோன் பண்ணணும், தனியாக இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுவேன், கொஞ்சம் மேலே வாங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து குழந்தைய கொஞ்ச நேரம் பார்த்துப்பார். அதுக்கப்புறம் நான் பாத்ரூம் போயிட்டு வருவேன். இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அழுதுகிட்டே தான் இருப்பேன் நான் அந்த 5 நாளுமே. நம்மளோட நிலமை இப்படி ஆயிடுச்சு, நம்ம எல்லோரும் இருந்து நம்ம இப்படி அனாதையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் வருவாங்க, வந்து கவிதாவோட அட்டெண்டர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. எனக்கு தான் அட்டெண்டராக யாருமே கிடையாது, நான் தான் போய் நிற்பேன். என்னை திட்டுவாங்க, நீ எதுக்கு இங்கே வந்த, உன் அட்டெண்டர் வர சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்டர் எங்கள் அட்டெண்டர்லாம் யாருமே இல்லைன்னா உடனே திட்டுவாங்க, அட்டெண்டர் இல்லாமல் நீ எப்படி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வந்த, உனக்கு எவ்வளோ தைரியம், உனக்கு ஃபோன் நம்பர் கொடு, யார் உன் சொந்தக்காரர் இருக்காங்களா, அக்கா தங்கச்சி இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா, நம்பர் கொடு அப்படின்னு கேட்பாங்க. நான் யார் நம்பர் நான் கொடுக்க முடியும்? எல்லாருக்குமே என் நிலமை தெரியும், யாருமே இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு தெரியும், நான் குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சும் அவங்க வரல அப்படின்னா அவங்க நம்பர் போய் நான் கொடுத்து நான் என்ன பண்ண முடியும்? அதனால் நான் சொல்லுவேன் சிஸ்டர்கிட்ட, சிஸ்டர் எனக்கு யாருமே கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான், எங்கள் அம்மா கால் உடஞ்சிருக்கு, நான் ஒரு அனாதை தான், எனக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் யாருமே கிடையாது, எனக்கு நான் ஒரே பொண்ணு தான், எங்கள் அம்மாவுக்கு வந்து கால் உடஞ்சிருக்கு, அதனால் அவங்க வர முடியாது, இதுதான் என் நிலமை அப்படின்னு சொல்லிவிடுவேன். இப்போ வந்து நைட் ஷிஃப்ட் ஒரு சிஸ்டர் வருவாங்க, பகல் ஷிஃப்ட் ஒரு சிஸ்டர் மாற்றி மாற்றி வருவாங்க. சரி நைட்டு வந்து கேட்குறாங்களா இதே மாதிரி சொல்கிறேன்னா, சரி காலையில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்பாங்க, அவங்கக்கிட்டையும் இப்படியே சொல்லுவேன். 2 பேருமே திட்டுவாங்க, அது எப்படி நீங்கள் அட்டெண்டர் இல்லாமல் நீ எப்படி வந்து குழந்தை பெற்றுக்கலாம், உனக்கு எவ்வளோ தைரியம், உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் யாருக்கு பதில் சொல்கிறது, உன் கூட ஆப்ரேஷன் பண்ணாங்க 2 பேரும் கேஎம்சி அமுச்சு விட்டோம் எமர்ஜென்சி கேஸுன்னு, உனக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் எங்களால் முடியாது, நீ உடனே ஃபோன் பண்ணு, உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணு, வர சொல்லு அப்படின்வாங்க. அப்புறம் அவர் வர சொல்லி அவர்கிட்ட பேசுவாங்க. அவரும் அதான் சொல்லுவார், இல்லைங்க நாங்கள் இங்கேயே தான் இருக்கேன், நானும் வீட்டுக்கெலாம் போகல, எமர்ஜென்சினா நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். எங்களுக்கு யாரும் கிடையாது எங்களுக்கு அப்படின்ட்டு அவரும் சொல்லுவார். இதே மாதிரி 5 நாள் இருந்து நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எனக்கு குழந்த பிறந்திருக்கான் அப்படின்ற சந்தோஷம் கூட எனக்கு கிடையாது. எனக்கு இந்த மாதிரி சதி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை தான் எனக்கு. அவ்வளோ அழ அழுதுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்ட அப்புறம் கூட நான் ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் சொல்கிறேன், நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கூட எனக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டியா, எப்படி இருக்க, குழந்தை எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு கேட்கல.
இவங்கெல்லாம் இவ்வளோ சதித்திட்டம் பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு புரியாமல் நான் வந்து முட்டாள் மாதிரி நான் பேசிகிட்ருக்கேன். நான் எனக்கு வந்து பயங்கரமாக அப்புறம் கோவம் வந்துச்சு. இவங்கெல்லாம் என்ன, இவங்கெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு இருக்கேன், ஒரு எமர்ஜென்சியாக இருக்கேன், ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு எமர்ஜென்சின்னு ஒருத்தருக்கு நான் ஃபோன் பண்ணால் அந்த ஃபோனை கூட அவங்க எடுக்கலை. அப்புறம் எனக்கு கோவமாக வந்துச்சு, என்ன இது, இவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணலையே, நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ணலையே அப்படின்ட்டு எனக்கு கோவப்பட்டேன் நான். அப்புறம் அப்போ வந்து ரொம்ப கோவத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, எதுக்கு நம்ம அவங்க மேலெலாம் நம்ம கோவப்படணும்? அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, எப்படியாவது போகட்டும், அவள் செத்தா சாகட்டும், இருந்தால் இருக்கட்டும், குழந்த பிறந்தா நமக்கு என்ன, பிறக்கலாம் நமக்கு என்ன, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணும், அவள் வாழ்க்கையை அவள் எப்படியாவது மாதிரி போயிட்டு போகிறா அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களாம் அவங்க வரலன்னு ஏன் நம்ம வருத்தப்படணும் அப்படின்ட்டு எனக்கு இப்போ தான் எனக்கு புரியுது. எனக்கு அப்போ புரியல, வரலையே, நமக்கு இப்படி விட்டுட்டாங்களே, நம்மளை அனாதையாக விட்டுட்டாங்களே அப்படின்னு நான் ரொம்ப அழுதேன். இப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன். நான் நம்ம வந்து எப்படியாவது போகணும், செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. அப்படியாப்பட்டவங்க வந்து நம்ம அவங்க வரலன்னு நம்ம வருத்தப்படக்கூடாது, நம்மள நம்ம தான் பார்த்துக்கணும். ஆனால் இந்த மாதிரி நிலமெல்லாம் வேறு எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது. வேறு எந்த பொண்ணுக்கு வந்தாலும் தாங்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் போல்டாக இருக்க வச்சு நான் அதை கடந்து வந்துட்டேன். வேறு எந்த பொண்ணுங்கன்னா கண்டிப்பாக அதை தாங்கவே மாட்டாங்க.